Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பெண்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் சிக்கனமாக செலவாகணும் அப்படின்னா அவங்க எந்தெந்த விஷயங்களையெல்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் அப்படின்னாலே சாமர்த்தியமும் சாதுரியமும் நிறைஞ்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சிக்கனப்படுத்தி செலவு செஞ்சு வீட்டுக்கு தேவையான பொருட்களை அளவோடு வாங்கி மிச்சம் பிடிக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னா அவங்கள பாராட்டுறதுக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு வீட்டில் நிர்வாகம் அந்த வீட்டின் பெண்மணியின் கையில் இருக்குதோ அந்த வீடு கட்டாயம் மகாலட்சுமி அம்சம் நிறைந்த வீடாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஆண்கள் வீட்டை நிர்வாகம் செஞ்சாலும் கூட அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியேற மாட்டாளா அப்படின்னு ஆண் வர்க்கம் கோவப்பட வேண்டாம். வீட்டை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு ஆண்களை விட பெண்களுக்கு சற்று அதிகம் இருக்கும் இல்லையா? சில வீடுகளில் இதுக்கெல்லாம் விதிவிலக்காக தாராளமாக செலவு செய்யக்கூடிய பெண்களும் இருக்காங்க. சிக்கனத்தோட செலவு செய்யும் ஆண்களும் இருக்காங்க. இதையும் மறுக்கவே முடியாது. சரி, பெண்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் சிக்கனமாக செலவாகணும் அப்படின்னா அந்த பெண் குடும்பத்தை எப்படி நடத்தணும்? இந்த விஷயங்களை கடைபிடிச்சா பெண்கள் கையில் சேமிப்பு அப்படிங்கிறது ரெண்டு மடங்கு இல்லை, பல மடங்கு அதிகரிக்கும். இதில் முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் பெண்கள் தண்ணியை பயன்படுத்தக்கூடிய விதம். குறிப்பாக சிங்கில் பாத்திரம் கழுவக்கூடிய பெண்கள் பைப்பில் தண்ணியை திருகி விட்டுட்டு அளவே இல்லாமல் தண்ணீரை செலவு செஞ்சு பாத்திரம் கழுவினா கட்டாயம் அவங்க கையில் இருக்கக்கூடிய பணம் சேமிப்பில் தங்காது. தண்ணியை தேவைக்கு தகுந்த மாதிரி அளவோடு பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான் சரியான முறை. அடுத்ததாக மின்சாரம். போட்ட லைட்டு போட்டபடியே இருக்கும், ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும், ஹீட்டர் ஸ்விட்சு ஆஃப் பண்ண மாட்டாங்க, டிவி ஓடலைனாலும் அந்த ஸ்விட்சு ஆனில் தான் இருக்கும். இப்படி மின்சாரத்தை கட்டுப்பாடு இல்லாமல் செலவு செய்யக்கூடிய வீட்டில் கட்டாயமாக சேமிப்பு தங்காது. இதையெல்லாம் கவனிக்க வேண்டிய பொறுப்பு பெண்கள்கிட்ட தான் இருக்குது. அந்த ஸ்விட்சை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்கள் கையில் பத்து ரூபாய் சேர்ந்ததாக நினச்சிக்கோங்க. அடுத்ததாக சமையலுக்கு வருவோம். வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு தகுந்த மாதிரி சமையலை செய்யணும். பற்றாக்குறையான சமையலும் இருக்கக்கூடாது, அதிகப்படியான மிஞ்சி போகக்கூடிய சமையலும் இருக்கக்கூடாது. அப்படின்னா அது எப்படிங்க கரெக்டான அளவில் சமைக்க முடியும்? முன்ன பின்ன ஆகத்தானே செய்யும். அப்படியெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. அளவு முன்பின் ஆகாமல் சரியான அளவில் சமைக்கிறது பெண்களோட கையில் தான் இருக்குது.
இந்த மாதிரி பண்ணுனா சேமிப்பு கட்டாயம் இரட்டிப்பாகும். ஒரு கைப்பிடி அளவு சாதமோ இல்லைன்னா ரெண்டு கரண்டி குழம்போ மிஞ்சுனா அதில் எந்த தவறும் இல்லை. சில பேர் சமைக்கிறத பார்த்தீங்கன்னா தினமுமே பாதி சாப்பாடு அப்படியே மிஞ்சி போயிடும், பாதி குழம்பு அப்படியே மீதமாயிடும். இது ரொம்பவும் தவறான பழக்கம். இப்படி சமைக்கிற பொருட்களை அள்ளி அள்ளி கொட்டுனா அளவு இல்லாமல் செய்யக்கூடிய பெண்களோட கையில் கட்டாயம் சேமிப்பு தங்கவே தங்காது. அடுத்ததா இப்போ சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் நம்பவே மாட்டீங்க. பெண்கள் சமைக்கக்கூடிய குழம்பு, பொரியல், கூட்டு, ரசம் எதுவாக இருந்தாலுமே அதில் சில பெண்கள் போடக்கூடிய உப்பு, காரம், உரப்பு, எண்ணெய் அளவுகள் எல்லாமே சரியான அளவில் இருந்தாதான் அவங்க செலவு செய்யும் பணத்தையும் அளவோடு செலவு செய்வாங்க. அதாவது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை திறமையாக கையாளக்கூடிய பெண்கள் அவங்க கையில் இருக்கக்கூடிய பணத்தையும் திறமையாக கையாண்டு சேமிப்பாங்க. இதை நீங்கள் நம்பாமல் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச பெண்கள்கிட்ட சமையலை சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க கையில் பணம் சேருதா அப்படின்னு சோதிச்சு பாருங்க. நிஜமாவே இதில் உண்மை இருக்குன்னு உங்களுக்கு புரியும். அதாவது எந்த ஒரு வேலையையும் பொறுப்பாக செய்யக்கூடிய பெண்கள் கையில் சேமிப்பு பல மடங்காக அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அடுத்ததா நம்ம வீட்டு சமையல் அறையில் உப்பு நிறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உப்பு பாக்கெட்டை பாக்கெட் பாக்கெட்டாக வாங்கி அலமாரியில் வைக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த கல் உப்பை பிரித்து உப்பு ஜாடியிலையோ இல்லைன்னா நீங்கள் எதில் உப்பு கொட்டி வைக்கிறீங்களோ அந்த டப்பாவில் முழுமையாக நிரப்பி வைக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அடுத்ததாக பொதுவாகவே பெண்களுக்கு யூகிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பின்னால் வரக்கூடிய விளைவுகளை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு பக்குவம் இருக்கும். அவங்களோட கணிப்பும் பல சமயங்களில் சரியானதாகவே இருக்கும். இதனால தான் பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. காலப்போக்கில் இந்த பழமொழிக்கான அர்த்தமே மாறி போயிடுச்சு. எது எப்படியா இருந்தாலுமே பெண்களோட கையில் சேமிப்பு அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கணும். அதுக்காக கஞ்சத்தனம் செய்யக்கூடாது. எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு பெண்கள் தொலைநோக்கு கண்ணோட்டத்தோட பணத்தை சேமித்து வைக்கிறது தான் நல்லது அப்படின்ற கருத்தை முன்வச்சு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள பதிவுகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.